இனிய வணக்கங்கள். இது வந்து ஒரு நல்ல ஒரு சன்லைட்டுங்க. ஒரு 10:30க்கு மேலே இருக்குது டைமு. பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது. மாடியெல்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டேங்க. சண்டேஸ் எல்லாம் ஃபுல் ஒர்க்கு தான். இப்போ எதுவும் நம்ம அறுவடை பண்ணுறதுக்காக வரல, சும்மா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு சில பிளான்ட்டெல்லாம் நான் வேறு ப்ளேஸில் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அசம்பிள் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்னால கொஞ்சம் நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. நேற்று தான் தண்ணி விட்டதுங்க. இன்றைக்கி இன்னும் தண்ணி விடலை, ஈவினிங் தான் விடணும். இங்கே வந்து ஷட் டவுனுக்கு கரண்ட் இல்லை. ஸோ தண்ணி வாட்டர் ஃபில் பண்ணலை. ஸோ லேட்டாக விட்டுக்கலான்னு விட்டாச்சு. இதில் வந்து எங்கள் வீட்டிலே ரெடி பண்ணியிருந்த சாம்பல் தாங்க. வெறும் அந்த வேப்ப மரத்துலேருந்து யூஸ் பண்ணுற அந்த தழை அதெல்லாம் வந்து நல்லா பேர்ன் பண்ணி அதுலேருந்து கிடச்ச சாம்பல் வந்து கொஞ்சம் பூச்சி தாக்குதல் வராமல் இருக்குன்றதுக்காக சும்மா தெளித்து விட்டுருக்குறோங்க. அதை வந்து பிளான்ட் மேலேயும் தெளிப்பாங்க. அது இல்லாமல் வந்து இந்த மாதிரி போடும்போது உரமாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நல்லா. நம்ம சோளம் வச்சோம் இல்லைங்களா, முத்து சோளம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக டக்குன்னு வளர்ந்துருச்சு. இந்த மாதிரி ஐட்டம்லாம் டக்குன்னு வளர்ந்துரும் போல் இருக்குது. நம்ம கீரை போட்டு 1 வீக் ஆகுது, இன்னும் இந்த அளவுக்கு க்ரோத் கிடைக்கல. இது வச்ச உடனே டான்னு எட்டி பார்க்குறாங்க. கீரை வந்து நம்ம ஆல்வேஸ் ரெய்னி சீசனுக்காக தான் வெயிட்டிங் போல் இருக்குது. கொஞ்சம் நல்லா இருக்கிற சீட்ஸ் எல்லாமே நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. ரிமைனிங்லாம் அப்படியே சும்மா லைட்டாக தான் வளர்ந்துருக்கு பாருங்கள், இன்னும் க்ரோத் ஆகலை. வெயிலில் வாடாமல் இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுட்டே இருக்கணும். இது வந்து கொஞ்சம் முன்னாடியே விட்டதால் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் இருக்குது. இதில் ஒரு அடிஷ்னலாக ஒரு ஒர்க் பண்ண போகிறேன், வேறு ஒன்றும் இல்லைங்க. என்கிட்ட கொஞ்சம் ஒரு பொட்டேட்டோ நல்லா வளர்ந்துருந்தது. வளர்ந்தது மீன்ஸ் செடியாக வளரலைங்க. நம்ம வீட்டில் வச்சுருக்கும் போது ஒரு சிலது எங்கேயாவது மறைஞ்சிருக்கும் போது இந்த மாதிரி முளைச்சி வந்துட்டுருக்கும் இல்லைங்களா. ஸோ இதை அப்படியே ஆஃபாக கட் பண்ணி, இது வந்து ரெண்டுமே வந்து சைடு ரெண்டு சைட்லுமே இருந்தது, அதனால் ஆஃபாக கட் பண்ணி வைக்கலான்ட்டு வச்சுருக்கேன். ஆல்ரெடியும் நான் இந்த மாதிரி வச்சு அதுலேருந்து கிழங்கு எடுத்திருக்கேங்க. கீழே கிரவுண்ட்லேயும் வச்சுருக்கேன், அதே மாதிரி அந்த மாடி தோட்டத்துலேயும் வச்சு கிழங்கு எடுத்திருக்கேன். சரி இதை வந்து இந்த டைமில் வச்சு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக அப்படியே வச்சுருக்காங்க. சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரொம்ப உள்ளே வச்சிட வேணாம், ஏன்னா அழுகிடும். லைட்டாக மேலே ப்ரெஸ் பண்ணிவிட்டு செடி வந்ததுக்கப்புறமா நம்ம இன்னும் கொஞ்சம் மண் கூட ஆட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நிறைய பெரிய சாக்குன்றதுனால நான் இதில் வந்து நிறைய கிழங்கு வரட்டுன்றதுக்காக வச்சுருக்கேங்க. இன்னொரு பேகு இதில் வந்து எந்த சீடும் இல்லை, சரி எம்டியாக தான் இருக்குது. அதில் நான் அப்படியே நம்ம இருக்கிற இன்னொரு கிழங்கையும் வந்து நட்டு வச்சிடலாம். அவ்வளோதான், கவர் பண்ணியாச்சு. நம்ம டெய்லி வாட்டர் விட்டுட்டு பார்க்கலாம். க்ரோத் ஆகிற ஸ்டேஜும் நான் காமிக்கிறேன் வீடியோஸில். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பாட்டுக்கு ஜம்ப் பண்ணி பார்த்தலாம். நான் மேலே வச்சுருந்தது தான் தக்காளி நாற்று விட்டுட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக எல்லாம் க்ரோத் ஆகிருக்கு. இது ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கணும். இன்னும் ஒரு 1 வீக் வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் ஏதாவது க்ளவுடியாக இருக்கா இல்லை ரெயின் வருதான்னுக்காக வெயிட்டிங்கில் இருக்கோங்க. நம்ம புதினா செடியெல்லாம் ஒரே வாடி போயிடுச்சு. ஏன்னா நம்ம நேற்று தண்ணி விட்டது இன்னும் ஈவினிங் தண்ணி விடணும், அதுக்காக வெயிட்டிங்கு. ஏன்னா எப்பயுமே சில்லுன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய லீஃப் எல்லாமே இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து தண்ணி வந்து கண்டினியூஸாக விட்டுகிட்டே இருக்கணுங்க. ஒரு நாள் விடலனாலும் அப்படியே சோர்ந்து போயிடும். பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கா.
அப்படியே வந்துட்டே இருந்தேன். இன்னும் இதில் வந்து அதுவாக சீடு போடலை, கொஞ்சம் நிறைய போன வாட்டி போட்ட சீட்லேருந்து வந்த தண்டு கீரையோடது தாங்க. பாருங்கள், இவ்வளோ சூப்பராக நல்லா பெருசாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் லாஸ்ட் டைம் ஒரு சீட்லேருந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். அது எந்த பாட்டில் போட்டிருக்கேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. ஏன்னா சிறுகீரை ப்ளஸ் தண்டுக்கீரை ரெண்டுமே போட்டேன் இல்லைங்களா, அதனால். ஸோ பெருசானதுக்கப்புறமா கண்டிப்பாக ஏதோ ஒரு பாட்டில் தான் இருக்கும். அது வந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இதெல்லாம் சிறுகீரை தான். பாருங்கள், எவ்வளோ சைஸாக வந்தவொடனே ஒரு வேர்லேருந்து வந்த வள்ளிக்கிழங்கு செடி தான் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். லீவ்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இது வந்து முன்னாடி கீழே செங்கல் வச்சு அது மேலே வச்சுருந்தேன் பாட்டில். அதுக்காக இப்போ ஒரு டிசைனுக்காக பசங்க பண்ணி வச்சுருக்க வேலை தாங்க. ரெண்டு சைடில் இருக்கிறது வந்து மிளகாய் செடி, இதில் வந்து சிறுகீரை தான் விட்டுருக்கு, அது மேலே இருக்கட்டும் அப்படின்றாங்க. இது வந்து கொஞ்சம் ஷேடான பிளேஸில் இருக்குன்றதால சீக்கிரம் வாடாது, அதனால் அப்படியே இருக்கட்டும்னு விட்டாச்சுங்க. கத்திரிக்காய் ஆஸ் யூஷுவல் நல்லா தான் இருக்குது. இன்னும் நான் அறுவடை பண்ணலை, கொஞ்சம் பெருசாகட்டும்னு அப்படியே விட்டதோடயே இருக்குங்க. நம்ம க்ரீனிஷ் மிளகா பார்த்தோம் இல்லைங்களா, ரொம்ப பெரிய சைஸில் அது வந்து பழம் பழுக்கிற ஸ்டேஜ் ஆகிடுச்சு, கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்களேன். இன்னும் ஃபுல்லாக ரெட் ஆகலை, சும்மா லைட்டாக தான் ஆகிட்டுருக்கு. ஸோ இதான் க்ரோத்திங்கோட ஃபைனல் போல் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த மிளகாயெல்லாம் பறிச்சுட்டு இது மட்டும் ஒன்று விட்டு வச்சுருந்தேன். ஸோ அது நல்லா பழுத்துருச்சு போல் இருக்குங்க. இங்கே ஒரு வளர்ந்த சிறுகீரை தாங்க, நல்லா வளர்ந்துருச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்து ட்ரை பண்ணிவிட்டு சிறுகீரை மறுபடியும் ரீயூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு நல்லா க்ரோத் ஆகிடுச்சி. எடுத்தாச்சுங்க. அப்படியே இது வந்து ஒரு ட்ரையாக ஒரு க்ளீனான பிளேஸில் வச்சா தான் அந்த சீட்ஸ்லாம் கலெக்ட் பண்ண முடியும். அதனால் இங்கே கொஞ்சம் பிளேஸ் எம்டி பிளேஸ் வச்சுருக்கேன். ஸோ இங்கே ட்ரை ஆகட்டும்னு இருக்கேன். இப்போதைக்கு இது ஷேடாக இருக்கும். ஒரு சன் 2 o'clock 12 o'clock மேலே இங்கே நல்லா சன்லைட் இருக்கும். அதனால தான் சீக்கிரம் ட்ரை ஆகிட்டோன்னு இங்கே வச்சுருக்காங்க. நம்ம பிள்ளைங்களோட வேலைங்களை பார்த்தீங்களா, ஆனியன் இந்த செடியில் வச்சதுலேயுமே சாம்பல் வந்து கொஞ்சம் போட்டிருக்காங்க போல இருக்குது. அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி வருவோம். இங்கே ஒரு ஸ்மால் ஸ்டெப்ஸ் வச்சுருப்போம். இங்கே ஆல்ரெடி ஃபஸ்ட்லலாம் மணி பிளான்ட் அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தது, ஒரு ஃப்ளாரிங் பிளான்ட்லாம். இங்கே எல்லாமே வந்து இந்த ஒரு ஸ்மால் பிளேஸ் இருக்குங்க. இங்கே ஃபுல்லாக ஃப்ளார்ஸ் தான் வச்சுருப்பேன். இந்த டைம் வந்து சன்னி சீசனில் எதுவும் ஃப்ளார்ஸு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றதால நாங்கள் தக்காளி மட்டும் மேலே இருந்தது இல்லைங்களா, அதை வந்து வெறும் தக்காளி மட்டும் தனி பிளேஸில் வைக்கலான்ட்டு ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் ஆர்டராக. இதுலையுமே வந்து பூச்சி தாக்குதல் இருக்காமல் இருக்கிறதுக்காக சாம்பல் தான் தெளித்து விட்ருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் இந்த மாதிரி சாம்பல் வந்து தெளிக்கும் போது பூச்சியும் தாக்குதல் வராது, செடி அதோட ப்ளஸ் உரமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி போட்டால் இமீடியட்டாக தண்ணி விட்டுறணுங்க. ஏன்னா தண்ணி விடலைன்னா வந்து அந்த சாம்பலோடைய சூட்டே வந்து செடியை வீணாக்கிடும். அதனால் இந்த மாதிரி நம்ம போடும்போது கண்டிப்பாக தண்ணி விடணும். ஸோ ஈவினிங் கண்டிப்பாக தண்ணி விடுவோம். நேற்று ஈவினிங் ஃபுல்லாக தண்ணி விட்டது, ஈரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தெளிச்சதுன்றதால அப்படியே விட்டாச்சுங்க. ஈவினிங் வந்து மறுபடியும் ஒரு டைம் தண்ணி விடணும். கண்டிப்பாக இதுக்கு எல்லாமே ஒரு சப்போர்ட் தேவை. அதனால தான் பார்டரில் வச்சுருக்கோம். மேலே ஏதாவது கல் வச்சுட்டு இந்த மாதிரி கயிறு கட்டி விடலாம், இல்லைன்னா ஒரு குச்சி வந்து சப்போர்ட்டுக்கு ஸ்டிக் பண்ணி வைக்கணுங்க. ஏன்னா பெருசாக க்ரோத் ஆகும்போது கண்டிப்பாக செடி எல்லாமே சாஞ்சு போயிடுது. ஸோ அதுக்காக தான் கார்னரில் தக்காளி மட்டும் இருக்கட்டும், மிடில் இருக்க வேணான்ட்டு இங்கே கொண்டு வந்து அசம்பிள் பண்ணியிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை.
இது வந்து ரிலாக்ஸிங் பிளேஸுங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு சும்மா ஈவினிங் டைம்லேயோ இல்லை இந்த மாதிரி மார்னிங் டைமில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், 11 o'clock ஆக போகுது. இப்போயுமே இந்த இடத்துக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சில்னஸ் இருக்கும். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஏதாவது பசங்க வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுக்காக கொஞ்சம் பிளேஸ் எம்டியாக விட்டு வச்சுருக்கோங்க. கொத்தமல்லி எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். ஆனால் எனக்கு பார்க்க மனசே வரல பறிக்கிறதுக்கு. அதனால இருக்கட்டும்னு அப்படியே விட்டாச்சு. கொஞ்சம் வீட்டில் இருக்குது, அதை யூஸ் பண்ணது போக நம்ம தீர்ந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலான்னு விட்டுட்டேங்க. இது ஒரு பிளான்ட், இது என்னன்னே தெரியல. கொஞ்சம் அந்த லீஃப் மட்டும் பறித்து பார்த்தேன், ஒரு மாதிரி நல்லா ஸ்மெல், மெடிசனல் சம்திங் யூஸ் ஆகுது. பெருசானது ஏதாவது ஃப்ளார்ஸ் இருக்கான்னு பார்க்கலாம், இல்லைன்னா வந்து எடுத்துடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாடி மெயினாக க்ளீன் பண்ணதுக்கு ஒரு வீடியோ போட்டே ஆகணுன்றதுக்காக தான் வந்தேன், வேறு எதுவும் இல்லை. இதான் என்னோடய அவுட்டர் போஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதாவது கார்டனிங்க்கு மேலே இருக்கக்கூடிய பிளான்ட்ஸு, ட்ரீஸ் எல்லாம் ரொம்ப நேச்சுரல். அதே மாதிரி எப்பயுமே ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான். மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக. நம்ம இளையராஜாவோட மெலடிஸ் கேட்டுட்டு ஈவினிங் வந்தீங்கன்னா எப்படி நினச்சி பாருங்கள். சூப்பரான வியூ இல்லை, சூப்பரான சுச்சுவேஷனுமே, சூப்பரான ரிலாக்ஸுங்க. இது பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் சொல்லுவாங்க இல்லையா, அது செய்யக்கூடிய ஆமணக்கு முட்டுக்கொட்டைன்னு சொல்லுவாங்க ஒரு சிலர், ஒருத்தவங்க ஆமணக்கு சொல்லுவாங்க, கொத்த முட்டை, அது மாதிரி இது நிறைய பேர் இருக்குது. இதில் நிறைய க்ரோத் ஆகி கொஞ்சம் ட்ரீ மாதிரி மரம் தாங்க இது. இதுலேருந்து கொஞ்சம் க்ரோத் ஆகி சீட்ஸ் நிறைய கிடைக்கும். அதை நம்ம சேவ் பண்ணி வச்சுட்டு இருந்து அது செக்கில் ஆட்டி எடுக்கும்போது எண்ணெய் கிடைக்கும், நல்லா பியூராக கிடைக்கும். ஸோ அதுக்காக விட்டு வச்சுருக்கோம். லாஸ்ட் டைம் ஒரே ஒரு பெரிய செடி இருந்தது, அது மரமாயிட்டு அதுலேருந்து சீட்ஸ் விழுந்ததெல்லாம் அங்கே நிறைய ஸ்ப்ரெட் ஆகி வளர்ந்துட்டுருக்கு. அப்படியே விட்டாச்சு வளரட்டும்ன்ட்டு. இது இன்னொரு ஒர்க்கு, வேறு ஒன்றும் இல்லை. நம்மளோட ஜாதி மல்லி கொடி தான் நல்லா வளர்ந்துருச்சு. அதனால் கொஞ்சம் கீழே ட்ரிம் பண்ணி விட்டுட்டு, சீசன் முடிய போகுது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டு அப்படியே மேலே இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டுக்காக கயிறு கட்டி விட்டு வச்சுருக்கேன். நல்லா க்ரோத் ஆகிடுச்சுங்க, மேலே வரைக்குமே ரீச் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு க்ரோத் ஆகலை, கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குறத க்ரோத் ஆகிருக்கு. ஒரே ஒரு ஃப்ளார் எனக்காக வெயிட்டிங். நேற்று பறிச்சுட்டோம், அரும்பு இருந்ததெல்லாம் ஒன்று விட்டுட்டோம் போல இருக்குது. அது அழகாக வாசம் அடிச்சிட்ருக்குங்க. சூப்பர் இல்லைங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட வீடியோ. Thank you for வாட்சிங். இது வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு தென்னை மரம் தான்.